வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அவ்வாறு வெளியிடப்படுகின்ற வீடியோக்கள் மூலம் சில நண்பர்கள் இறுதி நிலை தீர்ப்பாணையில் ஆணையர் நியமனம் செய்யப்படுகின்ற போது பாகதாவா வழக்குகளில் அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை தெளிவாக குறிப்பிடும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். அதன் அடிப்படையில் அனைவருக்கும் பலன் தருகின்ற விதத்தில் இந்த வீடியோ பதிவை இன்றைய தினம் நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். பொதுவாக பாகப்பிரிவினை வழக்கு ட்ரையல் கோர்ட்டில், அதாவது முனிசிபல் கோர்ட்டாக இருக்கலாம், சப் கோர்ட்டாக இருக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இருக்கலாம், பார்ட்டிஷன் சூட்டில் டிகிரி ஆகுது. அதில் பிளைன்டிஃபுக்கு 15 பாகத்தில் 5 பாகத்தை ஒதுக்கீடு செய்யும்படி முதல் நிலை தீர்ப்பாணை பிறப்பிக்கப்படுகிறது என்று தீர்ப்பாணை, அதாவது டிகிரியில் வழங்கப்படுகிறது. அதாவது சூட் ப்ராப்பர்ட்டி, வழக்கு சொத்து இருக்கு இல்லையா, அதை 15 பாகங்களாக பிரித்து அதில் 5 பாகம் வாதி பாகம் பெற அருகதை உடையவர் என்ற விதத்தில் தீர்ப்பாகுகின்ற போது அதன் அடிப்படையில் பிரதிவாதிகள் பாகப்பிரிவினை செய்து 5 பாகத்தை அவருக்கு ஒதுக்கீடு செய்து தர வேண்டும். அவ்விதம் பிரதிவாதிகள் ஒதுக்கீடு செய்ய வராத பட்சத்தில் இறுதி நிலை தீர்ப்பாணை பிறப்பிக்க கோரி முதல் நிலை தீர்ப்பாணை வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் வாதி மேல்முறையீடு தாக்கல் செய்கிறார். அதாவது இறுதி நிலை தீர்ப்பாணை ஃபைனல் டிகிரிக்காக பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவார். இப்போ இறுதி நிலை தீர்ப்பாணை வேண்டி மனு தாக்கல் செய்கின்ற பட்சத்தில் ஏற்கனவே டிகிரி ஆயிருக்கு, 5 ஷேர்ஸ் வந்து பிளைன்டிஃப் என்டைட்டில் அவுட் ஆஃப் 15ல்.
அதன்படி அவங்க ஷேர் பிரித்து கொடுக்கல. இப்போ பிரித்து கொடுக்க சொல்லி மனு வந்திருக்கு இல்லையா, இந்த மனுவின் மீது கமிஷனர் ஒருவரை அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அந்த கமிஷனர் வந்து யாருன்னா ஒரு சீனியர் அட்வொகேட்டை, லோக்கலில் ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்டை தான் கமிஷனரை அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அந்த கமிஷனர் வந்து வாதிக்கும் பிரதிவாதிக்கும் பொதுவான நபர். அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, ஜட்ஜி இடத்த போய் பார்த்து 15 பாகமாக பிரித்து அவர் வந்து ரிப்போர்ட் போட முடியாது. அவருக்கு கோர்ட்டில் ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. அதனால் அவர் சார்பில் கமிஷனர் நியமனம் செய்யப்படுகிறார். ஒரு நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே போன்று அந்த ஆணையருக்கும் அதிகாரம் உள்ளது. அப்போது அவர் ஒரு கமிஷனர் வந்து கமிஷனராக ஒரு அட்வொகேட்டை நியமனம் பண்ண உடனே அந்த வழக்கில் வாதிக்கும் சரி பிரதிவாதிக்கும் சரி நோட்டீஸ் கொடுக்கணும். என்ன நோட்டீஸ் கொடுக்கணும்? நான் வருகின்ற தேதியில் வழக்கு சொத்து உள்ள இடத்தில் ஆஜராகி பார்வையிட விரும்புகிறேன். அன்றைய தினம் என்னுடன் கிராம நிர்வாக அதிகாரி, வருவாய் ஆய்வாளர், மேனியல்ஸ் ஆகியோரும் உடன் இருப்பார்கள். நில அளவையரும் அந்த சமயம் என்னுடன் இருப்பார்கள். என் முன்னிலையில் நிலம் அளவீடு செய்யப்படுகிறது. எனக்கு பிரதான வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் 15 பாகங்களை வழக்கு சொத்தினை 15 பாகங்களாக பிரித்து சரிசம பாகங்களாக பிரித்து உரிய அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதின் அடிப்படையில் நான் செயல்பட இருக்கின்றேன். இதுவே அறிவிப்பாக எடுத்துக்கொண்டு தாங்கள் ஒத்துழைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கமிஷனர் வந்து நோட்டீஸ் கொடுத்துடணும். அந்த நோட்டீஸ் வாங்கிட்டோன்னா ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போயிடணும். அவர் என்னைக்கு வர சொல்கிறாரோ அந்த தேதியில் போயிடணும். கமிஷனர் எதை எதை பார்வையிடணுன்றது வாதியும் சரி பிரதிவாதியும் சரி குறிப்பாணை மூலம் நீங்கள் தெரிவிக்கலாம்.
அவர் அதாவது கமிஷனர் வழக்கு சொத்து இந்தந்த இடம்ன்றது விஏஓ காட்டிடுவார். இருந்தாலும் வாதியும் பிரதிவாதியும் ஐயா இது தவறுதலாக நீங்கள் பார்க்காத விட்டுருவீங்க, அதனால் இந்த இடத்த பாருங்கள், இதை அதாவது என்னென்னா இப்போ கிணறு இருக்கும், வழித்தடம் ஒன்று இருக்கும், ரெட்டை மாட்டு வண்டி செல்லக்கூடிய வழித்தடம் ஒன்று இருக்கலாம், ஒத்தடி பாதை ஒரு இடத்துல இருக்கலாம், கிணறு ஒரு இடத்துல இருக்கலாம், ஆழ்துளை கிணறு ஒரு இடத்துல இருக்கலாம், ஒரு இடத்துல மொத்தம் 10 மரம் 15 மரம் இருக்கலாம், தென்னை மரம் இருக்கலாம், வாழை மரம் இருக்கலாம், இது பனை மரம் இருக்கலாம், மாமரம் இருக்கலாம். இப்படி பல்வகைப்பட்ட மரங்கள், ஆழ்துளை கிணறுகள், பெரிய கிணறு, ஓலை குடிசைகள், இப்படி எது எது இருக்கோ இயற்கை அமைப்புகளுக்கு உட்பட்டு எது எது உள்ளதோ அதையெல்லாம் நீங்கள் வந்து இதை பார்த்துக்கணும், இதை அளக்கணும், அதை செய்யணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் மெமோ ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா கமிஷனர் இந்த மெமோ ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை வாங்கிக்கிட்டு அந்த சூட் ப்ராப்பர்ட்டியை விஏஓ துணையோட, ஆர்ஐ துணையோட சர்வேயரு அளப்பார். மோஸ்ட்லி வந்து பிற்கா சர்வேயர் அந்த இடத்துக்கு வந்துடுவார். அவர் வந்து மொத்த சொத்தை அளந்து அதன் அடிப்படையில் சர்வேயர் உதவியுடன் கமிஷனர் எப்படி சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷேர் பங்கிட்டு போடுவாங்க. அதான் மொத்தம் 15 பாகத்தை பிரிப்பாங்க. இப்போ ஒரு பாகத்தில் கிணறு வருது, ஒரு பாகத்தில் வழித்தடம் வருது, மற்ற பாகத்தில் கிணறு இல்லை. அப்போது கிணறுடைய சுற்றளவு இருக்கும் இடம் குறைவாக போகிறது. இவருக்கு வந்து கிணறு இல்லாததுனால அந்த இடம் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் அந்த கிணற்றில் இருந்து தண்ணீரை கூட்டு கிணறாக இருப்பதால் அதை அனைவரும் பகிர்ந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் மற்ற நிலத்துலேயும் போகிற அளவுக்கு வாய்க்கால் போட்டு தண்ணி பிரித்து எடுத்துக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி சரிசமமாக பிரிக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து 6 மரம் இருக்கும், ஒரு இடத்துல மரம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது அனைவருக்கும் சரிசமமாக பாகம் பிரித்து மொத்தம் 15 பாகம் முதல்நிலை தீர்ப்பாணையில் எப்படி சொல்லியிருக்காங்களோ 15 பாகத்தை அவர் பிரித்து வரைபடத்துடன் கூடிய அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு அவர் தாக்கல் பண்ணிட்டாருன்னா அதன் அடிப்படையில் ஆட்சேபனை எதனா இருக்கான்னு உங்களை கேட்பாங்க, வாதியும் பிரதிவாதியும் கேட்பாங்க.
சிலர்லாம் போடுவாங்க, இவர் கமிஷனர் வந்து சரியாக பார்க்கல, இல்லை அவர் பார்த்துட்டாரு, அது வரைபடத்தில் குடித்தது வந்து ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல குறைவாகவும் கொடுத்துருக்கிறாரு, ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, அது தவறு, மீண்டும் அளக்கணும், இல்லை சரி, இப்படி என்னவோ அப்ஜெக்ஷன் அதை அவங்க தெரிவிப்பாங்க. பட் அப்படி தெரிவிக்கிறதுனால நீதிமன்றம் உடனே உத்தரவிடுமான்னு கேட்டால் அதை பரிசீலனை பார்த்துட்டு நீதிமன்றம் வந்து உண்மையிலே ரிப்போர்ட் போட்டிருக்கிறது ப்ராப்பராக போட்டிருக்காங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற அப்ஜெக்ஷன்லாம் விட்டுட்டு அடுத்த ஃபர்தராக என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை எடுத்துருவாங்க. சப்போஸ் வந்து அதில் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அந்த அப்ஜெக்ஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்ததுனாக்க ரீவிசிட்டுக்கு ஆர்டர் போடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த 15 பாகம் சரிசமமாக பிரிக்கப்பட்டு இருந்தால் அந்த 15ல் 5 பாகத்தை வாதிக்கு ஒதுக்கீடு செய்வதற்கு நீதிமன்றத்திற்கு தான் அதிகாரம் உள்ளது. கமிஷனர் ரிப்போர்ட் போடும்போது 15 பாகம் 1 2 3 4 5ன்னு போட்டிருக்கிறார் இல்லையா, அதில் அவர் சூஸ் பண்ணி 5 பாகம் வாதிக்கு, மீதி இருக்கிற 10 பாகம் வந்து பிரதிவாதிக்குன்னு கமிஷனர் சொல்கிறதுக்கு ரைட்டே கிடையாது. கமிஷனர் வந்து கோர்ட்டு கிடையாது, அதாவது அவர் வந்து ஜட்ஜு கிடையாது, அவர் ஒன்லி அட்வொகேட்டு தான். He was appointed by court as a கமிஷனராக இவர் வந்து ஆக்ட் பண்ண தான் சொல்லியிருக்காங்க. 15 பாகத்தை பிரித்து நீங்கள் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்கள், அதில் 5 பாகம் எது வாதிக்கு கொடுக்கணுன்றது கோர்ட்டு முடிவு பண்ணும். கோர்ட்டு வந்து பிக் பண்ணி கூட எடுத்து கொடுத்துரும். அதில் 15 பாகம் இருக்குன்னா அதில் 5 பாகம் வாதிக்கு சேர்றதுன்னு கோர்ட்டாரே பார்த்து முடிவு பண்ணுவாங்க. சில நேரத்தில் லாட் சிஸ்டம், சீட்டு குலுக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் போடுவாங்க. இருதரப்பிலும் ஒப்புக்கொள்ளுகின்ற பட்சத்தில் அவர்கள் கொடுக்கின்ற திருப்திகரமான மனுவின் அடிப்படையிலும் கூட இறுதிநிலை தீர்ப்பானை பிறப்பிக்க வாய்ப்புள்ளது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு கமிஷனர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணி அந்த கமிஷனர் ரிப்போர்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேறு கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்னு மனுக்கு பரிகாரம் கேட்பதாக இருந்தால் இந்த கமிஷனர் போட்ட ரிப்போர்ட் வந்து செல்லும் தன்மையற்றது என்று நீதிமன்றம் அறிவிக்காத நிலையில் வேறு கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு கிடையாதுன்றதை விட வேறு கமிஷனர் அப்பாயின்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த கமிஷனர் போட்ட ரிப்போர்ட்டு எக்ஸிஸ்டிங்கில் இருக்கும்போது வேறு கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணி அவர் ஒரு ரிப்போர்ட் போட்டான்னு வச்சுங்க, எந்த ரிப்போர்ட்டை ஏற்றுக்க முடியும்? ஒன்று, இந்த ரிப்போர்ட்டை செல்லாதுன்னு பண்ணிவிட்டு வேறு கமிஷன் அப்பாயின்ட் பண்ணி வேறு ரிப்போர்ட் போடலாம். இந்த கமிஷனர் போட்ட ரிப்போர்ட்டில் வந்து 1 2 எரராக இருந்ததுன்னா அந்த எரர் என்னன்றதை போய் மறுபடியும் ரீவிசிட் பண்ணி ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லலாம். அதை வச்சு நீதிமன்றம் முடிவு செய்யலாம் ஒழிய வேறு கமிஷன் அப்பாயின்ட் பண்ண சொல்லி இந்த பரிகாரம் கேட்குறத தயவு செய்து விட்டுடுங்க. அந்த மாதிரி பண்ணவே முடியாது.
இப்போது ஃபைனல் டிகிரியில் கமிஷனர் எப்படி செயல்படுறாருன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கமிஷனர் பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் உத்தரவுப்பட்டால் வாரண்ட்டை வாங்கினோமா, இம்மிடியட்டாக போய் இடத்த போய் பார்த்தோமா, பார்த்துட்டு இம்மிடியட்டாக ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும். அவர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு டிலே பண்ணுறாருன்னா நீதிமன்றத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியது வாதி பிரதிவாதிகளுடைய வழக்கறிஞர். வாதி பிரதிவாதிகளின் வழக்கறிஞர் நீதிமன்றத்திற்கு கவனத்திற்கு கொண்டு வர தவறினால் வாதியாகட்டும் பிரதிவாதியாகட்டும் மனு கொடுங்க நீதிபதிக்கிட்ட. இந்த வழக்கில் வந்து ஆணையர் நியமனம் பண்ணி இவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் ரிப்போர்ட் போடுறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அதனால் அவருக்கு வாரண்ட்டு கொடுத்துருந்தா வாரண்ட்டை ரிட்டர்ன் போட்டுட்டு வேறு கமிஷன் அப்பாயின்ட் பண்ணுங்க, இல்லைனா அவருக்கு நாங்கள் பணம் கட்டிட்டோம் அந்த பணத்தை திருப்பி செலுத்த சொல்லுங்கள். இப்படி ஏதாவது மனு போட்டிங்கன்னா கோர்ட்டார் கூப்பிட்டு கேட்பாங்க. அப்போ இம்மிடியட்டாக ரிப்போர்ட் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஃபைனல் டிகிரியில் ஆணையர் எவ்வாறு செயல்பட வேண்டும்? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வழக்கு நிலுவையில் இருக்கின்ற தரப்பினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இளம் வழக்கறிஞர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ நான் சொல்வதெல்லாம் நடைமுறையில் இருக்கின்ற சங்கதிகளைத்தான் பொதுமக்களும் சரி, இளம் வழக்கறிஞர்களும் சரி, சட்டம் படிக்கின்ற மாணவர்களும் சரி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் இந்த வீடியோ பதிவை மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.